வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து chettinadu ஸ்பெஷல் மாவு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் தீபாவளிக்கு எந்த ஒரு ஸ்வீட் ரெசிபியுமே பண்ணலை, டக்குன்னு ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதை கூட நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் இதுக்கு வந்து 1 கிலோ அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து கடாயில் சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கைவிடாமல் இதை கிளறி விட்டுட்டே இருக்கணும். கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கணும். அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா லோ டு மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அதே சமயம் பருப்பும் வந்து கருகிடக்கூடாது. இப்போ வறுத்ததுக்கப்புறமா நம்ம ஆற விட்டுட்டு நான் வந்து இன்றைக்கி மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கொஞ்சமாக செய்கிறீங்க அப்படின்னா மிக்சியில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ 1 கிலோ பாசிப்பருப்புக்கு 1 கிலோ ஜீனி கரெக்டாக இருக்கும். நான் வந்து மிக்சி ஜாரில் ஜீனி 1 கிலோ ஜீனியும் அது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பாசிப்பருப்பு மாவையும் சேர்த்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா ஜீனி வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம வந்து கைட்டை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 300 மில்லி அளவுக்கு நெய்யை வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த நெய்யை வந்து நல்லா சுற்றி இந்த மாவில் ஊற்றி விடுங்க. ஊற்றி விட்டோன்னே உடனே நம்ம வந்து கரண்டி வச்சு கிளறக்கூடாது. கொஞ்சம் வந்து ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கைட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேஸ்டியான chettinadu maavu urundai ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.